ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் இன்று உன்னிடம் சிறிது நேரம் அவசரமாக பேச வேண்டும். அவசியமான காரியத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன். தள்ளிவிட்டு போய்விடாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் காரியங்கள் அத்தனைக்கும் முடிவு கட்ட வேண்டும் என்று நேற்று இரவு செய்த ஒரு காரியத்தை இன்று உன்னிடத்தில் நான் தெளிவுபடுத்தி பேசவில்லை என்றால், இன்று இரவுக்குள் ஒரு அபாயகரமான காரியம் உன் வீட்டிற்குள் நடந்தே தீர வேண்டும் என்று உன் எதிரி கட்டளையிட்டிருக்கும் நபர் யார் என்று உனக்கு தெரியாமல் போய்விடும். காரியங்களையும் வெற்றிகரமாக அவன் நடத்தி முடித்து விடுவான் பிள்ளையே. சிறிது நேரத்தை உன் தாய்க்காக ஒதுக்கி என்னுடைய வாக்கை உன் வீட்டில் ஒலிக்கச் செய் என் பிள்ளையே. என்னுடைய வாக்கு உன் வீட்டிற்குள் இன்று ஒலிக்க வேண்டும் என் பிள்ளையே. நான் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உன் வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறை சக்திகளும் சரி, செய்வினைகளும் சரி, எதுவாக இருந்தாலும் இன்று நான் சொல்வதை கேட்டு உன் வீட்டை விட்டு ஓட வேண்டும். இன்று நடக்க வேண்டும் என்று காத்திருக்கும் உன் எதிரி தோல்வியடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நேரத்தை பயன்படுத்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான். எத்தனையோ பிள்ளைகள் நான் வரமாட்டேனா என்று காத்திருக்கும் இந்த சூழ்நிலையில் உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன் என்றால் எத்தனை அவசரம் என்பதை புரிந்து கொண்டு இதை தள்ளிவிடாமல் முழுமையாக கேள் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் காரியங்கள் அவனுக்கு பத்தவில்லையாம். நீ பட்டு கொண்டிருக்கும் வேதனைகள் அவனுக்கு பத்தவில்லையாம். உன் கண்ணீர் அவனுக்கு கேட்கவில்லையாம். நீ புலம்பும் புலம்பல் அவனுக்கு இன்னும் வந்து சேரவில்லையாம். இதையெல்லாம் அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று உனக்காக ஏவப்பட்ட ஏவலிடம் கட்டளையிட்டு உன் வீட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கிறான் பிள்ளையே. அதுவும் நான் முடித்து வருகிறேன், வெற்றியை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி உன்னை தேடி வந்திருக்கிறது என் தங்கமே. அதை தோல்வியடைய வைக்கத்தான் இன்று உன் வீடு தேடி நான் வந்திருக்கிறேன். உன் வீட்டில் எப்போது சத்தம் வரும், அவன் எதிர்பார்த்த காரியம் எப்போது வெற்றியடையும் என்று அவன் பார்த்து கொண்டிருக்கிறான் பிள்ளையே. கழுகை போல அமர்ந்து உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறான் தங்கமே. நேற்று இரவு அவன் செய்த காரியம் என்னை நடுங்க வைத்து விட்டது. இன்று இரவுக்குள் நீ உயிருக்கு உயிராக நினைக்கும் உயிரையே அவன் பறிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு காத்திருக்கிறான்.
எத்தனையோ பிரச்சனைகளை கொடுத்தும் அதிலிருந்து மீண்டு வந்து விடுகிறாய் என்று அவன் இன்று அவன் உனக்காக செய்த காரியம் வாழ்நாள் முழுவதும் நீ எழுந்திருக்க கூடாது என்று திட்டம் போட்டுவிட்டான் பிள்ளையே. கவலையில் இருந்து உன்னால் வெளிவர முடியாது. உன் வாழ்க்கையை வெறுத்து விடுவாய். நீ இருக்கும் இடத்தில் இருக்க மாட்டாய். அவன் கண்களுக்கு முன் நீ நடக்க மாட்டாய் என்று திட்டம் போட்டு இந்த செயலை இன்று வெற்றியடைய வைக்க வேண்டும் என்று அவன் செயல்படுத்த காத்திருக்கிறான் பிள்ளையே. அவன் நினைத்து விட்டான், அவன்தான் இங்கே எல்லாம், அவன் செய்யும் காரியம்தான் வெற்றி கிடைக்கும், அவன் நினைத்ததை நடத்தி முடிப்பான் என்று நினைத்து விட்டான் பிள்ளையே. நான் இருப்பதை மறந்து விட்டான். செல்வ பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கும் கர்ம வினைகளை தொலைக்க வேண்டும் என்று நான் போராடிக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் முழுமையாக உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைக்கும் அவனை வேடிக்கை பார்ப்பேன் என்று நினைத்து விட்டானா? முற்றிலும் கிடையாது என்பதை இன்று அவனுக்கு நான் தெரியப்படுத்தத்தான் வந்திருக்கிறேன். இந்த வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறை சக்திகளே, இதை கேள். இந்த வீட்டிற்குள் இருக்கும் செய்வினைகளே, இதை கேள். அவன் அனுப்பிய ஏவல் நின்று கொண்டு இந்த வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன்னை யார் அனுப்பினானோ அவன் உன்னிடம் சொல்லி வைந்த காரியம் இங்கே நடக்கவே நடக்காது என்பதை புரிந்து கொள். இன்னும் சிறிது நேரம் இந்த வீட்டிற்குள் நீ இருந்தால் என்னால் தண்டிக்கப்படுவாய் என்பதுதான் உண்மை. இங்கே இந்த நேரத்தில் இந்த வீட்டை விட்டு நீ வெளியேற வேண்டும். எவன் உன்னை அனுப்பினானோ அவனிடத்தில் சென்று அவன் சொன்ன காரியத்தை அவனுக்கு நீ செயல்படுத்த வேண்டும். இந்த தாயை மதித்து கேள், இல்லை என்றால் இந்த நேரத்தில் நீ அழிவாய் என்பது உண்மை. நான் சொல்லும் கட்டளையை ஏற்றுக்கொண்டு இந்த வீட்டை விட்டு நீ இப்போது வெளியேற வேண்டும். இது என் கட்டளை, இதுதான் என் கட்டளை என்பதை புரிந்து கொண்டு வெளியேறு. இந்த வீட்டிற்குள் தெய்வ சக்திகள் மட்டுமே இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். என் எண்ணத்திற்கு எதிராக யார் இருந்தாலும் அழித்து விடுவேன். என் அன்பு பிள்ளையே, அவன் நினைத்த நினைவு இன்று அவனுக்கு நடக்கும். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உன் அழிவை பார்க்க காத்திருந்த அவனுக்கு அழிவு கிடைக்கும் என்பது உன் தாயின் சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு என்பதை புரிந்து கொள். நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். எதுவாக இருந்தாலும், காற்றாக இருந்தாலும் என் அனுமதியோடுதான் உன் வீட்டிற்குள் வர வேண்டும் என்பது என்னுடைய கட்டளை. தைரியமாக இரு, நல்லதே நடக்கும்.
உனக்கு எதிரிகள் இல்லாமல் போகவும், உன் எதிரி உனக்கு நினைத்த தீய எண்ணம் அவனை சென்று அடையவும் உன் தாய்க்கு நீ விருப்பப்பட்ட காணிக்கையை அனுப்பு. இப்போது உன் எதிரி அழிவான் உன் கண் முன்னால். ஓம் சக்தி. நன்றி. இந்த எதிரிகளை அழிக்க உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டிற்குள் வைத்து பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து எதிரியை அழித்து செய்வினையை ஒழித்து விடு. ஓம் சக்தி. நன்றி.